Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, சூப்பரான அதிரடி ஆஃபர்ல இயரிங்ஸ் தான் பார்க்க போறோம். இது part one, part two, part three எல்லாம் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஒரு ஃபார்மிங் இயரிங் தான் பார்த்துட்டு இருக்கோம். லுக் லைக் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். டபுள் ஹேங்கிங் உள்ள ஒரு இயரிங்ஸ் தான். நல்ல ஒரு பெரிய சைஸாவுமே இருக்கும். வெயிட்லெஸ் ஜுவல்லரின்னு கூட சொல்லலாம். வெயிட்டே இருக்காது. பேக் சைடு பாத்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப் கிடையாது, அமுக்கு சோரன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரியான டைப். இந்த சூப்பரான கோல்டு லுக் இயரிங்ஸோட பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா வெறும் நைன்டி ஃபைவ் ருபீஸ் தான். தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கிடலாம். இந்த வீடியோவில் நம்ம ஷோ பண்ண போற எல்லா இயரிங்ஸுமே நைன்டி ஃபைவ் ருபீஸ் தான். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான டபுள் ஹேங்கிங் இயரிங்ஸ் தான். இதுவுமே ஃபார்மிங் ரியல் கோல்டு லுக்லேயே உங்களுக்கு வந்துடும். இதுவுமே பேக் ஸ்க்ரூ டைப் கிடையாது, அமுக்கு சோரன்னு சொல்றது தான். இதுவுமே பாக்குறதுக்கு அச்சசல் தங்க மாதிரியே தான் இருக்கும். எல்லாமே பாக்குறதுக்கு நல்ல ஒரு வெயிட், நல்ல ஒரு பார்வையா இருக்கும். ஒரு பவுன் ரெண்டு பவுன் மதிக்கத்தக்க டிசைன்ல இருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான லாங் ஹேங்கிங் இயரிங்ஸ் தான் பார்க்க போறோம். நல்லா லாங்கா வியர் பண்றது பிடிக்குங்கிறவங்க இந்த மாதிரியான இயரிங்ஸ் வாங்கிக்கலாம். வெயிட்லெஸ் ஜுவல்லரி தான், சுத்தமா வெயிட்டே இல்லை. இதுக்கு இது வந்து பேக் ஸ்க்ரூ டைப் தான். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கிடலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான ஸ்டோன் இயரிங்ஸ் தான் பார்க்க போறோம். இதுல வந்து ரூபி எமரால்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பேக் ஸ்க்ரூ டைப் தான், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பேக்ல ஸ்க்ரூ தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன், சின்னதா இருந்தாலும் கியூட்டா அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்ததா பார்க்க போறது சூப்பரான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான். இதுவுமே ஹேங்கிங் இயரிங்ஸ் தான். இதுவுமே ரியல் கோல்டு லுக்லயே உங்களுக்கு வந்துடும். பேக் ஸ்க்ரூ டைப் கிடையாது, அமுக்கு சொரை. இதுலயுமே நல்லா ஸ்டோன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கும். நைன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால தரம் குறைஞ்சிருக்கும்னு நினைக்க வேண்டாம். ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸ்ன்னு கூட சொல்லலாம். எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி, உழைப்புமே நல்லாவே இருக்கும். கலர் வைஸுமே சூப்பரா இருக்கும். கோல்டு லுக்லேயே தான் இருக்கும் பாக்குறதுக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான். இதுவுமே ரியல் கோல்டு லுக்லேயே உங்களுக்கு வந்துடும். நம்ம ஷோ பண்ற எல்லா இயரிங்ஸுமே வெயிட்லெஸ் ஜுவல்லரி, டெய்லி வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். காலேஜ் ஆர் ஸ்கூல்ஸ்க்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். எல்லாமே வெறும் நைன்டி ஃபைவ் ருபீஸ் தான். குவாலிட்டி நல்லாவே இருக்கும். குவாலிட்டியில எந்த மாற்றமும் இருக்காது. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எனாமல் வச்ச சூப்பரான ஃபார்மிங் இயரிங்ஸ். இதுவுமே கோல்டு லுக்லேயே உங்களுக்கு வந்துடும். ஸ்டாக் கிளியரன்ஸ் அப்படிங்கிறதுனால ஹோல்சேல் ரேட்டுக்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிடலாம். இது பாத்தீங்கன்னா பேக் ஸ்க்ரூ டைப் தான். ரொம்பவே சூப்பரா இருக்கும். வெயிட்லெஸ் ஜுவல்லரி தான். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Keep shopping.